வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதத்தை எட்டியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசு திட்டங்களில் முதலமைச்சரின் பெயரை பயன்படுத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் மத்திய அரசு துறைகளின் ஒருங்கிணைந்த வளாகமான கர்த்தவ்ய பவனை திறந்து வைத்த பின்னர் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை அவர் பதிவு செய்துள்ளார். இந்த வளாகத்தில் மரக்கன்றையும் நட்ட பிரதமர் அது தொடர்பான புகைப்படத்தையும் பகிர்ந்துள்ளார். முன்னதாக கட்டுமானப் பணியில் ஈடுபட்ட தொழிலாளர்களுடன் பிரதமர் கலந்துரையாடினார். இந்த கலந்துரையாடல் தமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளித்துள்ளதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள அறிக்கையில், திருப்பூர் மாவட்டம் குடிமங்கலம் பகுதியில் விசாரணைக்கு சென்ற காவல் சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதை இது எடுத்துக்காட்டுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டம் ஒழுங்கை முறையாக பராமரிக்க முதலமைச்சர் இனியாவது உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதத்தை எட்டியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், நாட்டிலேயே இரட்டை இலக்க வளர்ச்சி விகிதத்தை எட்டிய மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். தகுதி வாய்ந்த அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியுள்ளார். இன்று காட்பாடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு திட்டங்களின் பலன்கள் தற்போது மக்களுக்கு நேரடியாக சென்று வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். தமிழகத்தில் குற்றச் செயல்களை தடுக்க காவல்துறையினர் உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். இன்று சாத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படுவதை முதலமைச்சர் உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். அரசு மருத்துவமனைகளில் மருந்து பற்றாக்குறை நிலவுவதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் குறை கூறினார்.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் ஆணவ படுகொலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த உறுதியான நடவடிக்கைகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார். அரசு திட்டங்களில் முதலமைச்சரின் பெயரை பயன்படுத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. இது தொடர்பான மேல்முறையீட்டு மனுவை விசாரணை செய்த தலைமை நீதிபதி திரு பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தாக்கல் செய்த அஇஅதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் திரு சி வி சண்முகத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தை ஒட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
குடியரசுத் தலைவர் மாளிகையில் சுதந்திர தினத்தன்று நடைபெறவுள்ள நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தமக்கு அழைப்பிதழ் வழங்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சியளிப்பதாக உள்ளது என்று சென்னையைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளர் திரு ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நான் இதை பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருந்தது கிருஷ்ணமாச்சாரிய யோக மன்றம். அதனுடைய தலைமை யோகா தெரபிஸ்டாகவும் யோகா டீச்சராகவும் நான் இருக்கிறேன். இது நான் ஐம்பது வருடங்களை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்தியாவிலேயே ஏழு முதன்மையான யோக அமைப்புகளில் ஒன்றாகும். இதை நிறுவியவர் எங்களது ஆசிரியர் திரு டி கே வி தேசிகாச்சார் ஆவார். இப்பொழுதும் இந்த நிறுவனம் யோகத்தை ஒரு நல்ல முறையில் பரப்பி வருகிறது. இந்த ஸ்தாபனத்திற்கு கொடுத்த மரியாதையாக நான் இதை நினைக்கிறேன்.
தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முழங்கை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதன் பொறுப்பு முதல்வர் டாக்டர் பாலசுப்ரமணியன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
முற்றிலும் இலவசமாக தென் தமிழகத்திலேயே முதன் முறையாக இந்த வகை மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொண்டு தற்பொழுது நோயாளி நல்ல முறையில் வார்டில் இருக்கிறார். அவருக்கு இப்பொழுது பிசியோதெரபி செய்யப்பட்டு வருகிறது. அறுவை சிகிச்சை முடிந்த இரண்டு வாரத்திலேயே ஆல்மோஸ்ட் ஒரு செவன்டி பர்சன்ட் போல அவருக்கு கையை நீட்டவும் மடக்கவும் உள்ள செயல் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பிசியோதெரபி அடுத்த இரண்டு வாரத்தில் செய்யப்பட்ட பிறகு தொண்ணூத்தைந்து விழுக்காடு அவருடைய முழு செயல்திறனும் அந்த முட்டிக்கு கிடைக்கும். தனியார் மருத்துவமனையில் இந்த அறுவை சிகிச்சை செய்வதற்கு மூன்றிலிருந்து நான்கு லட்சங்கள் வரை ஆகும். அது மட்டுமல்லாமல் தென் தமிழகத்தில் எந்த அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரியிலும் அநேகமாக இந்த அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதில்லை.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த இரு தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு சில இடங்களிலும், நாளை முதல் ஒன்பதாம் தேதி வரை வட தமிழகத்தில் அநேக இடங்களிலும், தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை நாளை நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளிலும், விழுப்புரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. எட்டாம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ஒன்பதாம் தேதியன்று விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். கோவையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த பதிவுத்துறை அலுவலகத்தை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று திறந்து வைத்தார். மதுரையில் பொதுமக்கள் தவறவிட்ட செல்போன்களை உரியவர்களிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி காவல்துறை ஆணையர் திரு லோகநாதன் தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல்லில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பொறுப்பு வகிக்கும் டாக்டர் நரேந்திரபாபு விவசாயிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாய்ப்பால் வார விழாவையொட்டி விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. சென்னை பெருநகர காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் முகாம் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்டோருக்கான எழுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் கொரியாவின் கியாங்கோ பேங்கை வென்றார். தாய்லாந்து சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் அபினவ் தாக்கூர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாவது சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தொன்று பத்தொன்பது, இருபத்தொன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் கியூ யாங் வாங்கை வென்றார். பாரத் ராகவ், பிரணய் கட்டா மற்றும் சித்தார்த்தா மிஸ்ரா ஆகியோரும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இலங்கை சர்வதேச ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா ராஜேஷ் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் பதினேழு இருபத்தொன்று, இருபத்தொன்று பதினெட்டு, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் இஷிதா நெகியை வென்றார். டேபிள் டென்னிஸ் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் மனுஷ் ஷா மனவ் தாக்கர் இணை ஏழாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பந்துவீச்சு பிரிவில் இந்தியாவின் முகமது சிராஜ் பதினைந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்தில் காவல்துறையினருக்கே பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதத்தை எட்டியுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அரசு திட்டங்களில் முதலமைச்சரின் பெயரை பயன்படுத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த இடைக்கால தடையை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. ஆசிய இளையோர் குத்துச்சண்டை சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். செய்தியறிக்கை நிறைவடைகிறது.